ஆடிலிசை கண்முகத்தில் அணைந்தபிரானடி போற்றி வாடி திருநாவலூர் வன்றொண்ட பதம் போற்றி ஊழிமணி திருவாரூர் திருத்தாள் போற்றி. மாட்டில் வீணையோ மலை மதியமோ மாட்டில் வீணையோ மலை மதியமோ வீசுகின்றோ விங்கேலோ வேணிலோ வீசுகின்றோ விங்கேலோ வேணிலோ மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசல் எந்தை இளையடி நீகதே மாட்டில் வீணையும் மலை மதியமோ. மண்ணில் நல்ல வண்ணமுமோ வாழலாம் வைகளும் மண்ணில் நல்ல வண்ணமுமோ வாழலாம் வைகளும் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கே என்னில் நல்ல கதிக்கே என்னில் நல்ல கதிக்கே யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் அகுதுரோ கழுமல வளநக கண்ணில் அமுதுரோ கழுமல வளநக கழுமல வளநக பெண்ணில் நல்லாளோடோ பெண்ணில் நல்லாளோடோ பெண்ணில் நல்லாளோடோ இருந்தகை இருந்ததே.
குழலொளி யாழொலி கூத்தொலியே தொலி எங்கும் குழாம் பெருகி விட ஒளி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரில் மழவிடையாருக்கு வடிவடியானால் மனம் கூடி பிறந்த பழகடியாரோடும் கூடியம்மானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாகிய நீர்மறைவேறிய.